ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகமெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கு.
இப்போ சனி பயிற்சி கொடுக்கும் மூன்று ஜாக்பாட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான ஜாக்பாட்ஸ்கள்லாம் இருக்கும் சார்?
இது இந்த ஜாக் பாட்டுங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறோம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ மீனத்துக்கு சனி பகவான் வந்து வரப்போறார். வாக்கிய முறைப்படி, திருக்கணித முறைப்படி நம்ம போன வருடமே வந்ததா நம்ம சொல்றோம். அதுக்கு பலன் தான் நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல நம்ம நிறைய போட்டோம். இருந்தாலும் வாக்கியத்தை ஃபாலோ பண்ற நண்பர்கள் அவர்கள் எங்களுக்காக சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டதன் அடிப்படையில நம்ம இதை சொல்றோம். சனி பகவான் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மீனத்துக்கு வருகிறார். ஒவ்வொரு டிரான்சிஷனும் இருந்தா இரண்டரை வருடம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு இரண்டரை வருடம். அப்ப கணக்கு போடுங்க, பன்னெண்டு ரெண்டரை கணக்கு, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, பன்னெண்டு ஆறு ஆறு, இருபத்தி நாலு ஆறு முப்பது வருடம். இதே முப்பது வருடத்துக்கு முன்னாடி மீனராசிக்கு வந்த சனி இப்பதான் வர்றார். திரும்ப வர்றதுக்கு முப்பது வருடம். ஸோ ஒருத்தருடைய வாழ்க்கையில நம்ம சொல்லுவோம் முப்பது வருடம் ஒரு சுற்று, ரெண்டாவது சுற்று, மூணாவது சுற்று, மூணாவது சுற்று சனி வரும்போது முழுமை அடைஞ்சிருவீங்க, தொண்ணூறு வயசாயிரும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த சனி பகவான் மீனத்திற்கு வரும் மட்டும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இது குருவினுடைய வீடு, இது கோயில். இந்த கோயில் வீட்டுக்கு குரு பகவான் வந்து சனி பகவான் வந்துட்டார். இவர் புனிதராகி விடுகிறார். சனி இத்தனை நாள் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்த சனி இனிமே குட் சனியா மாறிடுறார். குருவோட கைடன்ஸ். வாத்தியார் வீட்டுக்கு போயிருக்கார். வாத்தியார் இருக்கிற வீட்டுல சத்தம் போட்டு பேச மாட்டார். ஸோ அப்போ குரு சனி பகவான் இப்போ நிறைய பேருக்கு குபேர சம்பத்துக்களை யோகங்களை அள்ளித்தரப் போகிறார். எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன்களை தருவாருங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம்.
சுவாமிஜி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி கொடுக்கும் மூன்று ஜாக்பாட்கள் என்னென்ன?
சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் என்னன்னா, வேணாம் சார் விடுங்க சார், நான் எதுக்கு சார் இதை கேட்கணும், இப்போ நான் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் ஏதோ நல்லது பண்ண வந்து சொல்ல வந்தீங்கன்னு ஆசையாக ஓடியாந்தேன். முதல்ல அந்த டிஸ்கிளைமரை போடுங்க. நல்லது சொல்ல போறீங்களா இல்லையா? நல்லது தான் சொல்ல போகிறேன், you don't worry. First விஷயம். ஆனால் லைட்டாக ஒரு கெட்டதும் இருக்குது, அது அப்புறம் சொல்கிறேன். ஜாக்பாட் நம்பர் ஒன்னு என்ன? கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னா என்ன? ஜென்ரலாகவே நண்பர்களே ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். சந்திராஷ்டமம், சந்திரன் அஷ்டமத்தில் எட்டில் மறைந்தால் அது சந்திராஷ்டமம், ரைட். குரு எட்டில் மறைந்தால் அது அஷ்டம குரு. சனி எட்டில் மறைந்தால் அது அஷ்டம சனி. அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா இந்த மூணாவதா சொன்ன பாருங்க, இந்த பாயிண்ட் கொஞ்சம் விகரசா செயல்படும். ஏன் அப்படின்னா இந்த சனி எட்டாம் இடத்திற்கு செல்லும் பொழுது பெரும்பலம் அடைந்து விடுகிறார். பெரும்பலம்னா என்னன்னா உங்களை டார்ச்சர் பண்றதுக்கான எல்லா எல்லா ஆக்சஸும் ஈஸ்வரன் கிட்ட அவர்கிட்ட கிடைச்சிருது. ஸோ அப்போ என்ன பண்ணுவார், இந்த சனியே என்ன பண்றாருன்னா ஃபுல் ஓனர்ஷிப் எடுத்து அவராகவே எல்லா விதமான டார்ச்சர்ஸையும் பண்ண ஸ்டார்ட் பண்றாரு என்பது ஜோதிட விதி. அப்போ அஷ்டம சனி நடக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். அகப்பட்டவனுக்கு விருந்தா, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனின்னு பல பழமொழி. அகப்பட்டவனுக்கு போய் சிக்கிட்ட பங்கு, நீ மாட்டிக்கிட்ட பங்கு அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக மாட்டி விட்டுருவார் இந்த சனி பகவான். அப்போ ஏதாவது கையூட்டு வாங்கிட்டு இருக்கிறவங்க, சரி வெண்டார்கிட்ட இருந்து அப்படி கொஞ்சம் போக்குவரத்தா அப்படி ஏதாவது கவனிப்பாங்க சார், அதை அப்படி கொஞ்சம் வாங்கிப்பேன் சார், நானும் ஜாலியாக இருக்கேன் சார், நீங்கள் இன்னைக்கு நீங்கள் மாட்டிப்பீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்பவர்கள்லாம் ஜாக்கிரதையாக இருங்க, ஓடி போயிருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏதேனும் திருட்டுத்தனம் யாருக்காவது தெரியாமல் நம்ம நம்மளை வேண்டா பார்க்க போறான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. அதெல்லாம் அவங்க கவலை பண்ணும், விட்டுருங்க. இப்போ ஆறு கூடையவன் எட்டில் மறைவதால், நான் சொன்ன பாருங்க, கெட்டவன் கெட்டிடில். ஜென்ரலாவே சனி உங்களுக்கு கடன், வியாதி, கஷ்டம், பிணி இதெல்லாம் தரக்கூடிய இன்சார்ஜ். சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் பாருங்க கால் வலி அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். சிம்மராசி சிம்ம லக்னம் கால்லையே வரும் பிரச்சனை. காரணம் சனி பகவான் இந்த பாதங்களுக்கு அதிபதி. அது போய் எட்டுல மறையும் பொழுது வியாதி எல்லாம் சரியாயிடுது. வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் சரியாயிடும். அப்போ அடுத்ததா நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னா சிம்மராசிக்காரர்களுக்கு ஆஹ் உங்களுடைய ஆஹ் சத்ருக்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகி ஓடி போயிடுவாங்க. சத்ருக்கள் சத்ருக்கள்னா யாரு? நான் திரும்பவும் அடிக்கடி சொல்ற டைலாக் தான். சத்ருக்கள்னா நீங்க யாரை வேணா சொல்லுங்க, நான் இது வரைக்கும் யாரை சத்ருன்னு நினைச்சிட்டு இருக்கேன். என்னுடைய முன்னுக்கு வராத தன்மை, நான் வந்து சோம்பேறித்தனமா இருக்கேன், நான் வந்து யோசிக்க மாட்டேங்கிறேன், நான் வந்து இப்படிதான் நம்ம யோசிக்கிறோம். என்னுடைய சத்ரு அதுதான். நம்ம நம்மளே மனசே நமக்கு எதிரின்னா அந்த சத்ருவை சரி பண்றதுக்கான வழிகள் எல்லாம் இந்த சனி பகவான் வந்து சத்ரு சம்ஹாரத்தை ஆறாம் இடத்திற்கு வந்து எட்டுக்குள் மறைந்து விடுகிறார். ரைட். அடுத்ததாக எட்டாம் இடத்தை சனி தரும் நற்பலன் என்ன? எட்டு ஒன்பது பத்தை பார்க்கிறார். இப்ப நான் சொன்ன பாருங்க, பத்தோட சனி தொடர்பு பட்டால் பெரிய ஆளாயிடுவாங்கன்னு. நீங்க பெரிய ஆளாக போறீங்க. சனியே உங்களுக்கு ஒரு நல்லது பண்ணி தருவார். கடன் அடைப்பார். சிம்மராசிக்காரனுக்கு மட்டும் இரும்பு கரம் கொண்டு கடன் அடைப்பார். ஏ கட்டுறாங்கிறேன் கடனை கட்டுறீங்க, என்ன பிடிச்சி இப்பதான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் கூட சம்பளம் ஒண்ணு வேணாம் அப்படியே கடன்காரன் பிடுங்கி கொடுத்துருவார். ஓ ஏயா அப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி எப்படியோ உங்களுக்கு நல்லதுதான் பண்றார். ஆனா வலிக்க வலிக்க பண்ணுவார். நீங்க அதை வச்சு கொஞ்சம் என்ஜாய் என்ஜாய் பண்ணலாம், சாயந்தரம் பார்ட்டிக்கு போகலாம்னு நினைச்சீங்க, அந்த காட்சி போச்சு, அவ்வளவுதான். போனா போகுது, அடுத்த வருஷம் பார்ட்டி கொண்டாடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிக்க வேண்டியதான். There is no party, there is no சந்தோஷம். அது மட்டும்தான் சனி ஒரு மோசமான விளைவு. அடுத்து சனி பத்தை பார்க்கறதுனால பெரும்புகழ் மக்களை சந்திக்கிற பணி இருக்கிறவங்க, முக்கியமாக அரசியல்வாதிகள். ஸோ அப்போ சனி பகவான் எட்டிலிருந்து ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்க ரன்னிங் மணியை தரார். எனக்கு போரூர்ல ஒரு பெரிய வீடு இருக்குது சார், அந்த வீடு ஒரு அஞ்சு கோடி ரூபா போகும் சார். சரி, அதுலேருந்து ஒரு செங்கக்கல்லை பிடிங்கி பிடிங்க செலவு பண்ண முடியும். செலவு பண்ணுறதுக்கு ரன்னிங் மணின்னு ஒன்று வேணும். அந்த ரன்னிங் மணியை சனி பார்த்து கொடுத்தாதான் உண்டு, அதை பண்ணுவார். அடுத்தாக சனி பகவான் என்ன பண்ணுறார், உங்களுடைய பத்த அவருடைய பத்தாம் பார்வை ஐந்து பார்க்கிறார். சிம்மராசிக்காரர்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ஸோ குழந்தை பிறப்புக்காக ரொம்ப கஷ்டம். சொத்து விஷயத்தில் என் சித்தப்பா ஒரு வீணா போனவர் இருக்கா சார், இதான் jackpot number three. Jackpot number one என்ன சொன்னேன், உங்களுக்கு கடன் அடை போகுது. Jackpot number two running money வரப்போகுது. ஜாக்பாட் நம்பர் த்ரீ என்ன, உங்களுக்கு சொத்து சம்பந்தமாக யாராவது வழக்கு போட்டிருந்தாங்களா அந்த பிராதெல்லாம் கேன்சல் ஆகிடும் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்கள் பக்கம் தீர்ப்பு வரும். அதுக்கேற்ற மாதிரி ஜட்ஜு மனதில் போயிட்டு சனி பகவானே நம்ம பையன்தான், அவன் வந்து இவ்வளோ நல்ல, அவன் உங்களை பற்றி நியாயமான, நான் சொல்லதான் நியாயமான விஷயம் இருந்தா இதெல்லாம் பண்ணி தருவார். இப்போ ப்ராப்ளத்துக்கு வரலாமா? இப்போ ப்ராப்ளம்னா என்னன்னா, உலகத்தில் நீங்கள் இப்போ யாரை பகைச்சிக்கவே கூடாது, யாரை பகைச்சிக்கூடாது சொல்லுங்கள். யா எவ்ரி சக்ஸஸ்ஃபுல் பர்சனுடைய பெரிய சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸே என்ன சொல்லுங்கள்? அவனுடைய ஒய்ஃபு, அவனை அவன் யாரை ரொம்ப விரும்புகிறாங்களோ அவங்க அவங்கெல்லாம் அவங்க கூட டச்லேயே ரொம்ப பிரியமாக இருந்து ஒரு குட் சூப்பரா சூப்பரா சூப்பரான்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த கிக்கில் தான் அவன் மேலே முன்னுக்கு வரான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அது அது நின்று போயிடுதுன்னா அந்த பர்சனல் டிப்ரெஷன்னே அவனால் வேலை மேலே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா உங்கள் உடல் நலன் சப்போர்ட் பண்ணியிருக்கு, உங்கள் குடும்பம் சப்போர்ட் பண்ணியிருக்கு, உங்கள் மனசு சப்போர்ட் பண்ணியிருக்கு. இது மூணு சப்போர்ட் பண்ணதால தான் நீங்கள் ஜெயிச்சிங்க. இதில் ஒன்று மிஸ் ஆனாலும் உங்களால் மிஸ் பண்ண முடியாது. அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு இது மூணுத்துலேயும் கை வைக்கிற மாதிரி ஒய்ஃபுக்கிட்டேயே பிரச்சனை வரும். ஏற்கனவே ஏழுலே ராகு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா ஜாக்கிரதையாக பேசுங்க. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னது தான், எக்ஸு எக்ஸு எக்ஸு. சில பேர் எக்ஸு எக்ஸு எக்ஸ்லாம் இருக்கான். அப்போ யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா, அவன் வணக்கம் ப்ளீஸ் என்னை வாழ விடுங்க, ஏற்கனவே ஏன் நான் என் ஃபோன் பாதி மெசேஜ் என் பொண்டாட்டி தான் பார்க்குறா, கை ரேகை வரைக்கும் எடுத்து வச்சு அமைக்கிறா. தூங்கிட்டு இருக்கும்போது சில பேர்லாம் பேசிக்கிட்டே மூஞ்ச காட்டிட்டு அப்படியே ஓப்பன் பண்ணிடுறாங்க, ஃபேஸ் லாக்கெல்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க, என்னையா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒய்ஃப் கிட்ட மாட்டிப்பீங்க. ஜாக்கிரதையாக இருங்க. வெண்டார்கிட்ட காசு வாங்கினீங்கன்னா மாட்டிப்பீங்க. சட்டவிரோதமாக எந்த செயல் செஞ்சாலும் கூட்டு போய் கைது பண்ணி விட்ருவாங்க. அதனால் சிம்மராசிக்காரங்க நேரே போ நேரே வா. ஜாக்பாட் நம்பர் ஒன், நீங்கள் இனிமேல் கடன் அடைய போகுது. ஜாக்பாட் நம்பர் டூ, ரன்னிங் பண்ணி வருது, அதனால் ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. ஜாக்பாட் நம்பர் த்ரீ, உங்களுக்கு குழந்தை விஷயம், குழந்தை கிடைக்க போகுது. ஆனால் பண்ணக்கூடாதது பெண்கள் நாட்டின் கண்கள். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பொதுவாகவே இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு உலகம் ஃபுல்லாக சொன்னது நான் தான். இந்த சனி பகவான் நிறைய விஷயங்கள்ல நமக்கு நன்மை பண்றார், நிறைய விஷயங்களை நமக்கு எடுத்துரைக்கிறார். சொல்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அதான் உண்மை. நீங்கள் ஏற்றுக்கணும். நீங்கள் உண்மையிலேயே பிஸ்னஸை கொஞ்ச நாளாக ஃபோக்கஸ் பண்ணலாங்கிறத ஒத்துக்குங்க. ஒத்துக்கிட்டீங்கன்னா சரியாயிடுவீங்க, அவ்வளோதான். ஐயா நான் உடம்பை கெடுத்துக்கிட்டேன், நான் பண்ணது தப்பு, டெய்லி நான் இந்த வேலையை பண்ணாமல் இருந்ததுன்னா உடம்பு நல்லா இருந்துரும், ஒத்துக்குங்க, சரண்டர் ஆகுங்க, சனி பகவான் விட்டுருவார். நல்லா புரிஞ்சு. சனி பகவானோட ஸ்டைலே என்னன்னா acceptance. Acceptance is the first. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில கற்றுக்க வேண்டிய முதல் பாடமே சனி பகவான் வந்து இது ஒரு பாடம் தான். நீ ஏன்பா முன்னுக்கு வரல, நான் எங்கெங்க வேலை செஞ்சேன், நான் வந்ததுக்கு இது வந்ததே பெரிய விஷயம். ஓப்பனாக ஒத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் ப்ளஸ் பண்ணுவார். அப்போது இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து, கும்பத்திலிருந்து அவரோட சொந்த வீடு பாடாப்படுத்துச்சு எல்லாரும். இப்போ மீனத்துக்கு குரு பகவானுடைய வீட்டுக்கு வந்து அள்ளித்தரப்போ அள்ளித்தரப்போகிறாருங்க, அள்ளித்தரப்போகிறார். காரணம், குரு பகவானுடைய வீடு அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா உங்களுக்கு தெய்வம் இருக்கின்ற வீடு. ஸோ அப்போது குரு இருக்கிற வீடு, குரு வந்து ஒன்று இரண்டு மூன்று ஒன்று இப்போ வந்து பொதுவாகவே காலபுருஷ தத்துவத்திலே என்ன பண்றாருன்னா குரு பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை, அந்த குருவின் வீட்டில் இருக்கிற சனி ரெண்டாம் இடத்தை பார்த்துறார். காலபுருஷனுக்கு ஆறாம் இடத்தையும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தையும் டிஃபால்ட்டாக பார்க்கிறார். உங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, சனி பகவான் ஜம்முன்னு வச்சுப்பார். ஆனால் ஒன்று, ஒரே ஒரு சின்ன பொய் சொன்னாலும் நீங்க மாட்டிப்பீங்க. அது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒன்று சொல்றேன். சனி பகவானை கன்வின்ஸ் பண்றதுக்கு நீங்க அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க இந்த மாதிரி க பண்ணிக்கங்க அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே காதுல கூட வாங்கக்கூடாது. நீங்க நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், காதுல கூட வாங்காதீங்க. சனி பகவானை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒரே வழி என்ன, அன்னதானம் பண்ணுங்க.
அன்னதானம் பண்ணுங்க. பிரேத சம்ஸ்காரம் இறந்து போனவங்களுக்கு ஃபனரல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. நான் பண்றேன், அதனால சொல்றேன் நண்பர்களே, எனக்கு அதனுடைய ஃப்ரூட்ஃபுல்னஸ் தெரியும். சனி பகவான் உங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டார். நன்றாக இப்போ இறந்து போனவங்களுக்கு ஃபனரல்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுங்க. இல்லாதவங்களுக்கு அங்கே உடம்பை எடுத்து போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சனி பகவான் கூடவே நடந்து வருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. When you when you pray God, you can go nearer to the God. என்ன, when you worship to the God, நீங்க கடவுளுக்கு நிறைய வேலை செஞ்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கடவுளுக்கு பக்கத்துல போவீங்க. ஓகே, பட் மனிதர்களுக்கு வர்ஷிப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, காட் will becomes you. கடவுள் உங்க பக்கத்துல நடந்து வருவார். சத்தியமான உண்மை. அப்போ என்ன பண்ண, சனி பகவானை இம்ப்ர இம்ப்ரெஸ் பண்றதுக்கு எந்த விஷயங்களும் வேஸ்ட்டு. பக்கா ஷாப்லர் பர்சன் மூஞ்ச பார்த்து சொல்லுவார். மூணு மணிக்கு எந்திரிச்சு பிஸ்னஸ், நாலு மணிக்கு கடையை திறந்து அஞ்சு மணிக்கு உட்காருங்க. ரெஃபரன்ஸ் இட்லி கடை படத்தை போய் பார்த்துட்டு வாங்க. என்ன என் ஜாமி கூட வரும், என்ன அது சனி பகவான் கூடவே வருவாருங்க. காலைல எந்திரிச்சு குளிச்சுட்டு கடையை போய் தரங்க, நல்லபடியா நல்லபடியா இன்னைக்கு பிஸ்னஸ் நடக்கணும். சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி வந்து நான் நல்லா இருக்க போறேன் நினைச்சு கடையை தரங்க. சனி பகவான் உங்க கூடவே வருவார். கருப்பசாமி ஆடி வரும், ஆடி வருவார் சனி பகவான். அதனால சனி பகவானுக்கு எக்ஸ்டர்னலா நீங்க பண்ற எல்லா விஷயமும் வேஸ்ட் தான். திருநள்ளாறு போறீங்க போங்க, உங்க உங்க திருப்திக்கு போறீங்க. சென்னையில பொழிச்சலூர் போறீங்க போங்க. இதெல்லாம் சனி பகவான்ட்டு அப்பப்போ ஒரு அட்டண்டன்ஸை போட்டு பார்த்துக்குங்க, கரெக்டாக இருக்கேன் சனி பகவான், கரெக்டாக இருக்கேன் அப்படின்னு கரெக்டாக இருக்கிறத காட்டிட்டு வாங்க, அவ்வளவுதான். ஆனால் சனி பகவான் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். சனிகிட்ட தப்பிக்கிறது ரொம்ப easy. Always ready to work, always ready to work. Work மேலேயே ஒன்னே வேலை மேலே இருக்கணும், இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஆல் the best. சனி பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதே தரும்.
சுவாமிஜி, இந்த சனி பெயர்ச்சியால மூன்று ஜாக்பாட் வந்து மக்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நன்மைகளை மக்களுக்காக சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இது மக்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். மக்கள் உங்களை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா எப்படி தொடர்பு கொள்றது?
மக்கள் என்னை தொடர்பு கொள்வதற்கு சிம்பிள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி வந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணணும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி இந்த விஷ்ணுமாயா இருக்கின்ற ஸ்ரீமடத்திற்கு தினமும் வருகை தந்து இந்த விஷ்ணுமாயாவை பாருங்க. உங்கள் வாழ்க்கை நினைச்சதெல்லாம் நடந்தேறும். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணிக்கோங்க. அல்லது எங்கிட்ட நேரடியாக வந்து பண்றவங்க ஃபோன் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்காகத்தான் காத்திருக்கிறேன். நீங்கள் ஃபோன் பண்ணுங்க, நாம் பேசலாம்.